Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குட்டீஸ்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஒரு டீ கூட வச்சு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு இந்த ஸ்நாக்ஸ் டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, comment பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். கால் கிளாஸுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது கரண்டிட்டாக பார்த்தா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். இதை இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை ஊற வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லி இலையும் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு சிம்பிளான போண்டா ரெசிபி தாங்க இது. டீ கூட ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு போண்டா செஞ்சு கொடுக்கலாங்க ஸ்நாக்ஸு. இப்போ இது நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். அதை பார்க்கலாங்க. போட்ட உடனே இப்போ திருப்ப வேண்டாம். இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போல் நம்ம இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். ஒரு நாலு மணி நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டி போண்டாவாக சுட சுட ஒரு டீ கூட வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே போல் நம்ம இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கிறலாம். உடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்மளுடைய அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆச்சுங்க. அருமையாக டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. நல்லா குட்டி குட்டியாக அந்த மாதிரி நம்ம குட்டீஸ்களுக்கு போட்டு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எத்தனை வாய்க்குள்ளே போகிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சட்னி, நம்ம ஒரு தேங்காய் சட்னி நல்லா வாய்க்கு ருசியாக வச்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.